வணக்கம். ராகு பகவான் இவர் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர், ஆசையை தூண்டக்கூடியவர், அளவற்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடியவர், அள்ளி கொடுப்பவர், போகிறப்ப எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துகிட்டு போகக்கூடியவர் இந்த ராகு பகவான். இந்த ராகு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் உங்களுடைய மனசை அலைப்பாய வைப்பார், நினச்ச நேரத்துக்கு நினச்சதை செய்ய வைப்பார். மனசை கெடுக்கும் எண்ணம் இந்த ராகு பகவானுக்கு உண்டு. லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் இவர் பல குழப்பங்களை ஏற்படுத்துபவர், ஒரு குழப்பவாதி, தானும் அல்லாமல் மற்றவரையும் குழப்புவதில் வல்லவர். லக்னத்தில் மூன்றில் ராகு பகவான் இருந்தால் சகோதரர்களிடையே சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். இவருக்கு மாமனார் வகையில் ஆதரவு என்பது நிச்சயமாகவே உண்டு. லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் அதிக சுகங்கள், இவர் மனசில் நினைக்க எல்லா சுகமும் இவருக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். லக்னத்திற்கு ஐந்தில் ராகு பகவான் இருந்தால் இவருக்கு பிறக்க போகும் குழந்தைகள் நிச்சயமாகவே பிரச்சனைகளை ஏற்படுத்தும். லக்னத்திற்கு ஆறில் ராகு பகவான் இருந்தால் நோய்களின் தாக்கம் என்பது கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அந்த திசையோ புத்தியோ வந்தால் தான் அதிக அளவு தாக்கங்கள் கொடுக்கும். லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, இல்வாழ்க்கை சிக்கல், அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை கட்டாயமாக ஏற்படும். லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் அடிக்கடி நோய்வாய்ப்படுதல், ஆயுள் பலம் குறைவு, பலமுறை வாழ்க்கையில் கண்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் நிம்மதியான வாழ்க்கை, உங்களுடைய முன்னோர்கள் செய்த அனைத்து புண்ணியங்களும் தான தர்மங்களும் இதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் உங்களுக்கு நிச்சயமாகவே வந்து சேரும். லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் தவறான வழியில் பணம் வரும். பணம் வந்து மலை போல் குவியும். இந்த பணம் வரும் வழி மற்றவர்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், மறைமுக வருமானம், மலையளவு பணம் நிச்சயமாகவே வரும். அப்போ ரா இந்த பதினொன்றில் ராகு இருக்கிறப்ப அளவற்ற செல்வம் வரப்ப தன்னுடைய மனைவி பேர்லேயோ தன்னுடைய தாய் தந்தையர் பேர்லேயோ சொத்தை வாங்குறது மிகவும் சிறப்பானது. லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தால் இல்வாழ்க்கை சுகம், அயன சயன போகஸ்தானம், பனிரெண்டாம் இடம் படுக்கையறை, இல்வாழ்க்கை சுகம், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்படுத்தி தாம்பத்தியத்தின் நிம்மதியற்ற வாழ்க்கை கொடுக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு பன்னிரெண்டு இடங்களையும் ராகு பகவான் இருக்கிறப்ப நம்ம பொதுவாக பலன் சொல்லியிருக்கிறோம். இந்த ராகு பகவானுடைய இணையும் கிரகம், ராகு பகவானோடு சேரும் கிரகம், ராகு பகவானை பார்க்கும் கிரகம், இதை வச்சு பலன்கள் கண்டிப்பாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.